அதான் நான் ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன். நம்ம கூட பிறந்தவங்க மாதிரி அவங்க நம்ம நம்ம வீட்டு அம்மா, நம்ம உரிமையோட வாங்க, நம்ம வீட்டு விசேஷம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு நமக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அவங்க இருக்கிற பொசிஷன், அவங்களோட நிலைமை அதெல்லாம் பார்க்கல நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்காங்க. நீங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அந்த யூனிவர்சிட்டியில வச்சு அவங்க சொன்ன விஷயம் எல்லாம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நமக்கு உறுதுணையா இருந்து இந்த மண்டலி வளர்ச்சிக்கு அம்மா மாதிரி ஒரு உறுதுணையான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல அம்மா ஒரு முதல் வருஷத்துல இருந்து நமக்கு அறிமுகமாகி இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்மளை கொண்டு போயிருக்காங்க. அதற்கு திரும்பவும் நன்றி சொல்றேன்.
ஆரம்பிக்கலாம்மா.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாருக்கும் வணக்கம். நெல்லை சகஸ்ரநாம மண்டலிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 6வது ஆண்டு விழா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சிதம்பரம் ஐயா சொன்ன மாதிரி முதல் முறையா இதை தொடங்கணும் அப்படிங்கும்போது அப்போ கோவிட் காலம், அந்த காலகட்டத்துல கூட ஒரு பக்கத்துல கோவிட்ல துவண்டு போகாம எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறதுக்காகவும், அதே சமயத்துல உலகமே நன்றாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக கடவுளை வழிபடுவதற்காகவும் தான் இந்த மண்டலிய தொடங்கணும் அப்படின்னு பெரியவங்கள்லாம் ஆசைப்பட்டு அந்த வகையில தான் இதை அப்போ தொடங்கினாங்க. கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த வேகத்துல 6 ஆண்டுகள் ஓடி போயிருக்கின்றன அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா அதே சமயத்துல நெல்லை சகஸ்ரநாம மண்டலி செய்யக்கூடிய பணிகள் ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப ஆழமான பணிகள். சாதாரணமா ஆங்கிலத்துல சொல்லும்போது யாராவது தொடர்ந்து வேலை செய்யறாங்க, இல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தொடர்ந்து வேலை செய்யுது அப்படின்னா 24/7 அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு Nellai Sahasranama Mandali 24/7 ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஏதாவது ஒரு கூட்டம், ஏதாவது ஒரு பாராயணம், ஏதாவது ஒரு வகுப்பு நடந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பணிகள், ஆன்மீக பணிகள், தெய்வீக பணிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக நெல்லை சகஸ்ரநாம மண்டலிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நன்றிகள். நான் சமீபத்துல ஜெர்மனி நாட்டுக்கு போயிருந்தேன்.
ஐயா சிதம்பரம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கு, நம்முடைய ஆண்டு விழா அப்படின்னு சொல்லும் போது கூட நான் ஜெர்மனியில தான் இருந்தேன். சரிங்க ஐயா, நான் சென்னை வந்துருவேன், நான் வந்துட்டு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இது எதுக்கு சொல்றேன்னா, ஜெர்மனியில நான் அவங்களுடைய அந்த தொலைபேசி அழைப்பு அட்டன் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி நெல்லை சகஸ்ரநாம மண்டலின்னு சொன்ன உடனே, தெரியுமே நாங்கள்லாம் கூட அதுல நடக்கக்கூடிய வகுப்புகள்ல கலந்துக்கிறோமே அப்படின்னாங்க. அதே மாதிரி நெல்லை சகஸ்ரநாம மண்டலியில எங்களுக்கு தேவாரம் சொல்லி கொடுத்தவங்க தான் எங்களுக்கும் இங்க தேவாரம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. உலகம் முழுக்க NSM புகழ் அந்த அளவுக்கு பரவி இருக்குங்கிறது மாத்திரம் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் சனாதன தர்மத்தை பத்தி யார் என்ன நினைச்சாலும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல NSM activity ஏதாவது ஒரு விதத்துல அதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. கடவுள் பணி, தெய்வீக பணி, இந்த பணியில ஈடுபடுவது, எல்லாருக்கும் வழிகாட்டுவது, எல்லாரையும் ஈடுபடுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சாதாரணமா நாம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, வாழ்க்கையில நம்ம வேலை என்ன இருக்கோ, நமக்கு என்ன வேணுமோ. இப்ப நீங்க யார்கிட்ட கேட்டாலும் ஒரு 20 வயசுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட இல்ல 25 வயசுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட what is your ambition அப்படின்னா, நான் பெரிய ஆளா வரணும், நான் செலிபிரிட்டியா வரணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், இல்லைங்க ஒரு வீடு கட்டிடணும், எங்க அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அவங்கள சுத்தி, தனி நபரை சுத்தி தான் இருக்கும். ஆனா வாழ்க்கைங்கிறது அது மட்டும் இல்லை. What is your ambition அப்படின்னு கேட்டா நம்ம யாருமே தெய்வத்தை உணர வேண்டும், நான் தெய்வத்தோடு இயைந்து வாழ வேண்டும், தெய்வீகத்தோடு இயைந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய ஆம்பிஷனா நாம சொல்றதில்லை. என்ன ஆம்பிஷன்னு கேட்டா அநேகமா எல்லாருடைய ஆம்பிஷனும் ஏதாவது ஒரு விதத்துல தனிப்பட்ட முறையில, சில பேர் சொல்லலாம் ஜீவன் முக்தி அடைய வேண்டும், ஆனா அதை ஆம்பிஷனா சொல்றது இல்ல, அது இருக்கவே இருக்குங்க, கடைசியில அதுக்கு போகலாம் அப்படிங்கிற நினைப்புல இருக்கும். இப்படி இருக்கிற உலகத்துல நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், தெய்வீக நினைப்பு, இதையெல்லாம் எல்லார்கிட்டையும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதே NSM உடைய ஒப்ஜெக்டிவா இருக்கு, NSM உடைய பர்பஸா இருக்கு. அது ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா எந்திரமயமான வாழ்க்கையில கடவுளை நினைக்கணும் அப்படிங்கிறது கூட சில நேரத்துல சில பேருக்கு இருக்கிற சூழல்ல மறந்து போயிடும்.
பக்திங்கிறதே கூட மறந்து போயிடும். அவ்வளவு எந்திரமயமான வாழ்க்கை நம்மை சுற்றி இருக்கு. ஆனா அந்த வாழ்க்கையில கூட 6 வருஷமா எல்லாரையும் பிடிச்சு இழுத்து ஒரு பெரிய தேரை இழுக்கிற மாதிரி இந்த ஹியூமன் தேர் அதை பிடிச்சு இழுத்து எல்லாரையும் தெய்வீக பாதையில, எல்லாரையும் நல்ல பாதையில கொண்டு போற ஒரு பெரிய பணி NSM செஞ்சுக்கிட்டு இருக்கு. மேலும் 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 NSM இந்த விஷயத்துல வளர வேண்டும். வளர வேண்டும்னா இப்ப வளரலையான்னு அர்த்தம் இல்லை, இன்னமும் வளர வேண்டும், இன்னமும் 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 இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட வேண்டும். அதற்கு எல்லாரும் NSMக்கு ஒத்துழைக்க வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். சத்சங்கம் அப்படிங்கிறது தான் NSM உடைய பிரதானம் இல்லையா? இது எல்லாமே சத்சங்கம் தான். திருப்புகழ் கிளாஸா இருக்கட்டும், தேவார கிளாஸா இருக்கட்டும், சைவ சித்தாந்த வகுப்பா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஏதோ ஒரு விதமான சத்சங்கம். சத்சங்கம் இருந்தாலே தனி நபர்கள் மாத்திரமில்ல, சமுதாயமும் சரியாக இருக்கும், நல்ல வழியில இருக்கும். ஆதிசங்கரருடைய அந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 6வது ஆண்டு விழாவின் இந்த சத்சங்கத்துல கொஞ்சம் அதை நினைவுபடுத்திப்போம். சத்சங்கம்னு சொல்லும்போது நல்ல விஷயங்களை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுவது, அதுதான் சத்சங்கம். ஏன் அதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்? நான் ஒரு டாக்டர் தொழில் முறையில அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பல நேரத்துல மனிதர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எப்ப அதிகமாகுது, இப்போ எப்ப அதிகமா வெளியில தெரியுதுன்னு பார்த்தா, தனிமையில இருக்கும்போது, கூட வேற யாரும் இல்லாத போது, தனியா உட்கார்ந்து வேண்டாத விஷயங்களை சிந்திக்கும் போது. பகல் நேரத்துல எல்லாம் தெரியாத தலைவலி, காய்ச்சல் எல்லாமே ராத்திரி 8 மணிக்கு அவங்க தனியா உட்கார்ந்து இருந்தாங்கன்னா எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். காரணம் என்ன? மனசுக்கு ஒரு டைவர்ஷன் இல்லை. மனசு அந்த சமயத்துல நல்ல விஷயத்தை நினைக்காம ஏதோ பழைய நினைப்புகள், செஞ்ச தவறுகள், இல்ல தவறு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு, இல்ல நம்ம இப்படி பேசி இருந்திருக்கலாமே, இப்படி வேண்டாத நினைப்புகள்ல அந்த மனசு இருக்கும். மனச அந்த நினைப்பிலேந்து வெளியில கொண்டு வரதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, 4 பேரோட கூட உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பேசும்போது, நல்ல விஷயங்களை நினைக்கும் போது, நல்ல விஷயங்களை பாடும்போது மனசு அந்த வேண்டாத நினைப்புகளுக்குள்ள போகாது.
பாசிட்டிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பாசிட்டிவ் வைப்ரேஷன், சத்சங்கம் தான் the best way of obtaining positive vibration. Positive வைப்ரேஷனுக்கு வேற சில வழிகள்லாம் சொன்னா கூட சத்சங்கம்ங்கிறது தான் the best way. அந்த சத்சங்கம் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல நமக்கு கிடைக்குது. சரி, அந்த சத்சங்கத்தினால அடுத்த லெவல்ல என்ன பலன் அப்படின்னு பார்த்தா அதை தான் ஆதிசங்கரர் சொன்னார். சத்சங்கத்வே நித்சங்கத்துவம், நித்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல சித்தி, நிச்சல சித்தி ஜீவன் முக்தி. 10 பேரோட சேர்ந்து உட்கார்ந்து நல்ல விஷயங்களை சிந்திக்கும் போது ஒருவேளை நம்ம மனசுல அந்த சமயத்துல ஏதாவது ஒண்ணு வேண்டாத ஒரு சிந்தனை வந்தா கூட அடுத்து இருக்கிறவங்க அவங்க வேற ஏதாவது அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது அடடா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஓடுவோம். இப்ப கொஞ்ச நேரம் முன்னால இங்க இந்த குவிஸ் காம்படிஷன் நடந்தது. திருப்பாணாழ்வார் கேள்விக்கும் அடுத்து வந்த திருப்பல்லாண்டு கேள்விக்கும் நடுவுல ஒருவேளை சிந்தனை வேற எங்கேயாவது போயிருந்தா கூட ஒருத்தங்க திருப்பல்லாண்டு அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு நம்ம மனசை பிடிச்சு இழுத்து வேற சிந்தனை வேண்டாம், இதுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சிந்தனையை அதுக்குள்ள கொண்டு வருவோம் இல்லையா? அப்போ மனச சரியான வழியில செலுத்துவதற்கு சத்சங்கம் உதவும். வேண்டாத சிந்தனைகள் இருக்காது. இப்படி மனசு கட்டுப்பட்டு நல்ல சிந்தனைக்குள்ள போகும்போது என்னாகும்? தேவையில்லாத மோகம், தேவையில்லாத கோபம், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மனசை விட்டு வெளியில போகும். அதனாலதான் சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிச்சங்கத்வே நிர்மோகத்துவம். வேற எது மேலேயோ இருக்கிற பிடிமானம், லௌகீகத்து மேல இருக்கக்கூடிய பிடிமானம் விட்டு போய் மோகம் விட்டு போய் நல்ல சிந்தனை அந்த மனசுல இருக்கும். அந்த நல்ல சிந்தனை தன்னாலேயே ஜீவனை முக்தியை நோக்கி அழைத்து கொண்டு போகும். சரி, இது ஒரு பக்கத்துல அப்படின்னு சொன்னா இது தனி நபருக்கு மட்டும்தானே. தனி நபர் ஜீவன் முக்தி அடைகிற வரையில் சத்சங்கம் கொண்டு போகும். பாருங்கள், இப்ப படிப்படியா சத்சங்கம் ஒரு தனி நபருக்கு மனக்கட்டுப்பாட்டை கொடுக்கும். சத்சங்கம் ஒரு தனி நபருக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். சத்சங்கம் ஒரு தனி நபருக்கு ஜீவன் முக்தியை கொடுக்கும். அப்ப தனி நபருக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்ல. ஒரு தனி நபருடைய மனசு சரியான பாதையில போகும்போது கூட இருக்கிற ஒவ்வொரு தனி நபருடைய மனசும் சரியான பாதையில போகும்போது அந்த சமுதாயமே சரியான பாதையில போகும்.
அந்த குழு, அந்த கூட்டம், அந்த கம்யூனிட்டி, அந்த சொசைட்டி அது சரியான பாதையில போகும். அப்படி எல்லாரும் சரியான பாதையில போகும்போது அதுவே தலைமுறைக்கு தலைமுறைக்கு ஒரு நல்ல வழக்கமா, நல்ல பண்பாடா, கலாச்சாரமாக உருவாகும். அப்போ NSM பண்ணக்கூடிய இந்த ஆக்டிவிட்டிஸ் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் ஒவ்வொருத்தரும் ஒரு வகுப்பு, ஒரு பாராயணம் அப்படின்னு சேரும்போது அந்த ஆக்டிவிட்டி காலப்போக்குல எவ்வளவு பெரிய பெனிஃபிட்டை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு நாம பார்க்கலாம். அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல NSM ஈடுபட்டிருக்கிறது அப்படிங்கிறதே நம்முடைய வருங்காலத்திற்கு, நம்முடைய வருங்கால சந்ததிகளின் நன்மைக்கு அவர்கள் செய்யக்கூடிய பெரிய கான்ட்ரிபியூஷன். ஒரு தலைமுறையை சரியாக வளர்ப்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தலைமுறையை சரியாக வளர்ப்பதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஒரு குடும்பத்துல ஒருத்தர இல்லை, பல குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய தலைமுறைகளை மிகச்சரியான பாதையில் வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய பணி. நீங்க கேட்கலாம், நிறைய பெரியவங்க தானே இதுல இருக்கோம் அப்படின்னு. ஆனா அவங்க அவங்க வீட்டுல சாண்ட் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற குழந்தை அதை கேட்டுக்கிட்டு இருக்கும். சில குழந்தைகள் ஜாயின் பண்ணிப்பாங்க, சில யங்ஸ்டர்ஸ் அந்த கிளாஸஸ்லயே ஜாயின் பண்ணிப்பாங்க. சில குழந்தைகள் முதல்ல ஆர்வம் இல்லாம இருக்கும், ஆனா பெரியவங்க செய்யறதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள ஆர்வமா வரும். அப்போ many generations come into it. இது ஏதோ இன்னைக்கு செய்யற கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு இல்லாமல் எதிர்கால தலைமுறைகளின் நன்மைக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன். இன்னைக்கு சபா நடத்துகிறார்கள், இன்னைக்கு மண்டலி நடத்துகிறார்கள், இன்னைக்கு 10 பேர் படிக்கிறார்கள், இதனால் இன்றைக்கு 200 பேர் பயனடைகிறார்கள் அப்படின்னு இல்லை. ஐயா சொன்னாங்க, 1.5 வருஷம் சைவ சித்தாந்த வகுப்பு நடத்தினோம், ஒரு 300 பேருக்கு சான்றிதழ் கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பேட்ச். ஆனா இந்த ஆக்டிவிட்டினால அந்த ஒரு பேட்ச் பலன் இல்லை. ஒரு பேட்ச்ல அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பலருக்கும் அந்த பலன் கிடைக்கிறது. அவங்க குடும்பத்துல இருக்கிற பல யங்ஸ்டர்ஸ் அதுக்குள்ள வந்து அந்த ஜெனரேஷன்ஸுக்கும் அந்த பலன் கிடைக்கிறது. நானே நேர்ல பார்த்திருக்கேன். சைவ சித்தாந்த வகுப்புல இருந்தவங்க பல பேர் வெளிநாட்டுக்கு போனா அவங்களுடைய மகள், அவங்களுடைய மகன், அவங்களுடைய பேர குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க, எப்படி இது? அப்போ அப்படியே அது அந்த அந்த ஒரு நல்ல தன்மை பெர்கலேட் ஆகி கொண்டே போகிறதுன்னு அர்த்தம். ஒரு பேட்சுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை பேட்ச், எவ்வளவு கிளாஸ், எவ்வளவு பாராயணம், எவ்வளவு விதமான விஷயங்கள்.
ஒரு பக்கத்துல சைவம், ஒரு பக்கத்துல வைணவம், ஒரு பக்கத்துல சாக்தம், திருப்புகழ், கௌமாரம், எந்தவித பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் நல்ல வகையில வழி நடத்துவதற்கு, எல்லாரையும் நல்ல விதத்துல வாழச் செய்வதற்கு NSM ரொம்ப அற்புதமாக நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அதிகமாக அதிகமாக NSM செய்வதற்கு நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில 2 ஆண்டுகளா என்னால பல நிகழ்ச்சிகளுக்கு வர முடியல, பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க முடியல. இருந்தா கூட சிதம்பரம் ஐயாவும் தனுஷ்கோடி ஐயாவும் விட மாட்டாங்க. நான் சில சமயத்துல அவங்க கிட்ட பேசக்கூட முடியறது இல்லை. இருந்தாலும் அதுக்காக அவங்க வருத்தப்படாம, அதுக்காக கவலைப்படாம திரும்ப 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 முயற்சி பண்ணி எப்படியாவது கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க பண்ற முயற்சி உண்மையிலேயே சில நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா 2-3 நாள் அவங்க ட்ரை பண்ணி என்னால பேச முடியலங்கிற சூழல்ல கூட, இல்லை கண்டிப்பாக நான் எப்படியாவது கான்டாக்ட் பண்ணுவேன்னு விடாம அவங்க கான்டாக்ட் பண்ணும்போது உண்மையிலேயே நெகிழ்ச்சியா இருக்கும். சிதம்பரம் ஐயா சொன்னது மாதிரி ஒரு அந்த உடன் பிறந்த ஒரு பாசம், உடன் பிறந்த ஒரு சகோதர தத்துவத்துலதான் அவங்க இந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய ஆண்டுகள்ல மண்டலியோடு இன்னமும் கூடுதலாக தொடர்பு ஏற்படுத்துவதற்கு அந்த இறைவன் தான் தனிப்பட்ட முறையில் அருள் செய்ய வேண்டும் என்று இறைவனிடத்திலேயே என்னுடைய பிரார்த்தனையை வைத்துக்கொண்டு வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களோடெல்லாம் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிட்ட வேண்டும் என்கிற ஆசையை வெளிப்படுத்தி Nellai Sahasranama Mandalee மேலும் மேலும் வளர்ந்து ஓங்கி பலரையும் நல்ல பாதையில் வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அம்மா. உண்மையிலே.